Tenkasi life நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இருப்பது தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா இலத்தூர் எனும் கிராமத்தில் இருக்கிறோம். அறிந்த கோயில் அறியாத வரலாறு என்ற தலைப்பில் எலத்தூரில் இருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ அறவளத்த நாயகி சமேத ஸ்ரீ மதுநாதர் திருக்கோவில் அருகில் இருக்கும் ராமசாமி ஜீவசமாதியை பற்றி ஒரு அறியப்படாத தொகுப்பு. ராமசாமி ஜீவசமாதி எப்படி வந்தது என்று சொன்னால், தமிழ்நாட்டில் சக்தி வாய்ந்த ஜீவசமாதிகளில் முதலிடம் நெற்கட்டுஞ்சேவலைச் சேர்ந்த ராஜரிஷி ராமபாண்டியனுடைய ஜீவசமாதி. இரண்டாவது இடம் பனையூரில் இருக்கும் சங்கரநாராயணர் மற்றும் அவருடைய மகன் தெச்சனாமூர்த்தி அவருடைய ஜீவசமாதி. சங்கரநாராயணருடைய மகன்கள் 4 பேர். 4 பேர்ல ஒருவர் தெச்சனாமூர்த்தி தனது தந்தையுடன் பனையூரில் ஜீவசமாதியாகவும், மற்றொருவர் எலத்தூரில் இருக்கின்ற இந்த குளத்து கரையில் அமர்ந்திருக்கும் இந்த ராமசாமி அவர்கள் இங்கு ஜீவசமாதியாகவும், மற்றொரு உடன்பிறந்த சகோதரர் செங்கோட்டையிலும் இன்னொரு சகோதரர் தென்காசியிலும் ஜீவசமாதியாக இருக்கிறார்கள். சங்கரநாராயண சுவாமி அவர்களுக்கு 4 மகன்கள், அவர் உள்பட 3 மகன்களும் 4 பேரும் ஜீவசமாதி, ஒரு மகள் ஜீவசமாதி கிடையாது. ஜீவசமாதி என்றால் என்ன? ஜீவசமாதி என்பது ஒரு மனிதர் ஆன்மீகத்தில் சிவபெருமானை வணங்கி சிவனடியாராக பக்தியிலே முக்தி பெற்று தனது ஆன்மீக பயணத்தில் எல்லாவற்றையும் கடந்து தன்னுடன் இருப்பவர்களிடம் தன்னுடைய வயது முதிர்ந்த அந்த நேரத்தில் என்னுடைய ஆத்மா இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தில் என்னுடைய உயிர் பிரிந்துவிடும், என்னுடைய உடலை நீங்கள் நான் சொல்லுகின்ற இடத்தில் அதை நீங்கள் அடக்கம் செய்து விடுங்கள் என்று கூறிவிட்டு மறைகின்ற மகான்கள்தான் ஜீவசமாதி என்று கூறி வருகிறோம், நம்புகிறோம். இந்தியாவில் ஏராளமான ஜீவசமாதிகள் இருக்கின்றன. ஏராளமான ஜீவசமாதிகளுக்கு சென்று பக்தர்கள் அனைவரும் வணங்கி சென்று பலனடைகிறார்கள். ஸ்ரீலஸ்ரீ ராமசாமி ஜீவசமாதியில் நாள்தோறும் நித்திய பூஜை காலையிலும் மாலையிலும் தினந்தோறும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற ஏராளமான சிவனடியார்கள், ஜீவசமாதியை வழிபடுகின்ற பக்தர்கள் அனைவரும் இந்த ஜீவசமாதிக்கு வந்து வணங்கி செல்கிறார்கள். இந்த ஜீவசமாதியை புனரமைப்பு பணி செய்து தொடர்ந்து இந்த பணியை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கக்கூடிய எலத்தூரை சேர்ந்த ஐயா சிவனடியார் சுப்பிரமணியன் அவர்களிடத்திலே ஒரு சில செய்திகளை கேட்போம்.
ஐயா வணக்கம். எனக்கு இதே ஊர் தான் பிறப்பழப்பு. பெரிய வைத்தியர் இவங்க. என்ன நோயினாலும் சரி அவங்க தீர்த்து வைக்கக்கூடியவங்க. இவரை வணங்கினாக்கி நோய் நொடி இல்லாமல் இருக்கும். என்ன நோயாக இருந்தாலும் சரி அவர் முன்னே இருந்து கேட்டுட்டாலே போதும், அத்தனையும் தீர்த்து வைக்கக்கூடியவர். அதனால் எல்லா மக்களும் வணங்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை ஐயா.
ஜீவசமாதிகளுக்கு செல்கிற பொழுது என்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ஜீவனுக்கு பிடித்த பொருட்களான நறுமண பொருட்கள் சவ்வாது, சந்தனம், பத்தி, சாம்பிராணி போன்ற பொருட்களை வாங்கி செல்ல வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அந்த ஜீவன்களுக்கு பிடித்த பனங்கற்கண்டு, கற்கண்டு, அவல், பொறி, கடலை போன்ற பொருட்களை வாங்கி கொண்டு ஜீவ சமாதிகளுக்கு பக்கத்தில் இருக்கின்ற மரங்களுக்கு அடியில் இருக்கின்ற எறும்புகளுக்கு அதை வணங்கிய பின்பு அதை உணவளித்தால் மிகப்பெரிய ஒரு பரிகாரம். ஜீவசமாதியை வழிபடுவதன் மூலம் ஏற்படும் பலன்கள் என்னவென்று சொன்னா, ஒரு ஜாதகத்தில் கிரக நிலைகள் எந்த கிரக நிலையாக இருந்தாலும் சரி, எந்த திசையமைப்பு நடந்தாலும் சரி, ஒரு ஜீவசமாதி வழிபாட்டின் மூலம் ஏராளமான நன்மைகள் ஏற்படும். இதற்கு சான்றுகள் ஏராளமாக கூறலாம். இலத்தூர் கிராமத்தில் வீற்றிருக்கும் அறவளத்த நாயகி சமேத மதுநாதர் திருக்கோவில், அதன் அருகே தென்புறம் இருக்கின்ற கன்னிமூலையில் இந்த ராமசாமி அவர்கள் ஜீவசமாதியாகி கன்னிமூலையில் வந்து அமர்ந்திருக்கிறார். இதை வணங்குவதற்கு வருகின்ற பக்தர்கள் அனைவரும் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஏலத்தூருக்கு நேரடியாக பஸ் வசதி இருக்கிறது. எங்கள் பக்கத்தை பார்த்துவிட்டு இந்த ஜீவசமாதியையும் இதன் அருகே இருக்கின்ற இந்த சிவபெருமான், அம்மாள், சனீஸ்வர பகவான் போன்ற தெய்வங்களை வணங்குவதற்கு அனைவரும் வருகை தந்து பலன் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.